நம்ம வீட்டில் முயல் அஞ்சு குட்டி விட்டுருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது குட்டி விட்டுருக்குதேன்ட்டு. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாள் மெயின்டைன் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஒழுங்காக பால் கொடுக்காம அந்த பேரண்ட் வந்து எல்லா குட்டியுமே செத்து போச்சு. ரெண்டே ரெண்டு இப்போ ரொம்ப உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்குது. அதனால் எதுக்கு போட்டு நம்ம உயிரை உயிரை சாகடிக்கிறோம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால் நானே தலையை உள்ளே விட்டு முயலை ஒன்று ஒன்றா பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இதில் ஒரு என்ன சட்ட சிக்கல்னால் எது குட்டி விட்டுதுன்னு எனக்கு கண்டுபிடிக்க முடியல. ரெண்டு ஃபீமேல் இருந்தது, ரெண்டுமே வந்து குட்டி பால் கொடுக்குற ஸ்டேஜில் தான் இருந்தது குட்டிக்கு. இது வந்து ஒழுங்காக ஃபீடே கொடுக்காது. முயல் வந்து இந்த மாதிரி கூண்டில் போட்டு வளர்க்கும்போது கரெக்டாக போயிட்டு பால் கொடுக்காது. அதனால் எது குட்டி விட்டுச்சுன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எல்லாம் மொத்தமாக அலைஞ்சி திரிஞ்சிட்டு கிடக்கும் அந்த கூண்டுக்குள்ளே. அதனால் ஒன்று ஒன்றா பிடிச்சேன்.
அணையா மெதுவாக போடு, மெதுவாக போடு.
செனைதான்.
செனையும் கிடையாது, கிணையும் கிடையாது. இந்த குட்டி விடுறதுக்காக வச்ச கூடைக்குள்ளே வந்து ஆண் முயல் போயிட்டு குட்டியெல்லாம் மிதி மிதின்னு மிதிச்சே நிறையா அதை சாகடிச்சிருது. இது வரைக்கும் நிறையா குட்டி போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது குட்டிக்கு மேலே வந்து செத்தே போயிடுச்சு. ரீசன் வந்து இந்த மாதிரி அந்த ஆண் முயல் இந்த மாதிரி மிதிக்கிறது, அதுக்கப்புறம் ஒழுங்காக பால் குடிக்காம விட்றது, கொடுக்காம விட்றது, இந்த மாதிரி நிறைய ரீசனால தான் எல்லாமே செத்து போகுது. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எதுக்கு இவ்வளோ உயிரை நம்ம சாகடிக்கிறோம் அப்படிங்கிற ஒரே ரீசனால எல்லாத்தையும் கிளியர் பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பிடிச்சி நம்ம ஏரலில் இருக்கிற பாலகிருஷ்ணா பெட்ஸில் வந்து கொடுத்துட்டோம். நீங்கள் விற்றுட்டு எப்போ வேணாலும் காசை கொடுங்க, என்னால் இப்போ வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அர்ஜென்ட்டாக கொடுத்துட்டேன். முயலை வந்து காதை பிடிச்சி தூக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதோட முதுகில் உள்ள தோலை தான் பிடிச்சி தூக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் தோலை பிடிச்சி தூக்குறத விட இந்த காதை பிடிச்சி தூக்குனா தான் அது அமைதியாகவும் இருக்கும், அதுக்கு வலிக்கவும் செய்யாது அப்படிங்கிறதுனால. ஏன்னா தோலெல்லாம் பிடிச்சி தூக்குனா அதுக்கு கூட கொஞ்சம் தான் வலிக்கும். அதனால தான் நான் அந்த காதை பிடிச்சி தூக்குனேன். எங்கள் வீட்டில் என்ன தவிர வேறு யாருக்கும் இந்த முயலை பிடிக்க தெரியாது. பிடிச்சோன்னா அந்த முயல் எப்படி தாவுது பார்த்தீங்களா, அந்த துடிக்குது பார்த்தீங்களா, அது லைட்டாக அதோட கால் நம்ம கையிலையோ கால்லையோ பட்டுச்சுன்னா போதும் ரத்தம் கொல கொலன்னு கொட்ட ஆரம்பிச்சிடும். ஏன்னா பயங்கரமாக பிரண்டி விட்டுரும். ரொம்ப ஹார்டாக இருக்கும் அந்த நகங்கள், அதோட நகங்கள் நம்மளை வந்து ரொம்ப அட்டாக் பண்ணும் அது.
நீ அப்புறம் கருப்புட்டா போய் பால் கொடுத்துட்டு இருந்தியா?
அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போட்டிருக்கணும்னு நினைக்கிறேன். நான் கூட கருப்பு முயல் தான் குட்டி போட்டிருக்குன்னு நினச்சிட்டு அதுக்கிட்ட போய் நான் பால் கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கேன். குட்டியை பிடிச்சி நான் தான் பிடிச்சி கொடுத்துக்கிட்டு இருந்தேன் பால் குடிக்கலை அப்படின்ட்டு. ஆனால் பார்த்தா உண்மையிலேயே வெள்ளை கலர் தான் குட்டி போட்டிருந்துருக்குது. அதுக்கப்புறமா அந்த கருப்பு கலர் எல்லாத்தையும் கொடுத்துட்டு வெள்ளை கலருக்கிட்ட வந்து பால் கொடுத்தேன். பால் கொடுக்க தெரியாதவங்க வந்து முயல் காதை பிடிச்சி தூக்கிட்டு தலைகீழ வச்சிங்க அப்படின்னா அது வயிறை படுக்க வைக்கணும். வச்சிங்கன்னா வச்சுட்டு லைட்டாக அப்படி அந்த முயல் குட்டிகளை எடுத்து அந்த வயிற்றுல விடணும். ஆனால் லைட்டாக மிஸ் ஆயிடுச்சுன்னா கூட அது காலை வச்சு நம்மளை பிரண்டிடும். ஒரு செகண்டு கூட அதை நம்ம வந்து அதை ஹேண்டிலே பண்ண முடியாது. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும் தான் அது அந்த மாதிரி வச்சு ஃபீட் பண்ண முடியும். நான் தேவைன்னா அதை பற்றி ஒரு ஃபுல் வீடியோ போடுறேன்.
அந்த கருப்பை கொடுத்துரு.
பயந்து போய் உட்காந்துருக்கு.
கருப்பு வேண்டாம், கலர் நல்லா இல்லை.
கருப்பு வேண்டாம். கருப்பு ஒரு நேரம் கூட குட்டி போட்டு அது காப்பாத்துனதே இல்லை.
ஏய் ஏய் ஏய்.
எங்கள் வீட்டில் யாருக்குமே அந்த கருப்பு முயலை பிடிக்கவே இல்லை. அதை கொடுத்துரு கொடுத்துரு கொடுத்துருங்கிறாங்க. ஆனால் அதுதான் நிறைய குட்டி போடுது. ஆனால் ஒரு டைம் கூட குட்டியை காப்பாற்றினதே இல்லை. எல்லா டைமும் ஃபீட் கொடுக்காம குட்டியெல்லாம் கொன்றுது. இவர் இதுவும் அப்படி தான் இருக்குது.
ம்
ஆமாம், இது அப்போ எப்போ குட்டி போட்டுச்சு?
எது குட்டி போட்டுச்சுன்னு தெரில.
இது பால் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், குட்டி போட்டிருக்கு. இதுவும் குட்டி போட்டிருக்குமா?
முடி பிச்சமாக தான் இருக்குது பாரு.
ம் ம்.
ம்.
ஆனால் இது குட்டியை காணுமே, என்ன பண்ணுது?
இது வந்து ஒருக்கா ஏழு குட்டிலாம் போட்டுச்சு. ஆனால் அதில் வந்து ஒன்றையுமே காப்பாற்றலை. எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செத்து போச்சு. ஒழுங்காக ஃபீடே கொடுக்காது, பாலே கொடுக்காம எல்லாமே செத்து போயிடும்.